வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
இரண்டு கண்கள் இரண்டு காட்சி காண முடியுமா? இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா? இரண்டு கண்கள் இரண்டு காட்சி காண முடியுமா?
இந்த பாடல் நல்லதொரு கேள்வியை எழுப்புகின்றது. மனிதர்களின் அங்கங்களில் கண்கள், காதுகள், கைகள், கால்கள் ஜோடி ஜோடியாக இருந்து கண்களைத் தவிர மற்றவை யாவும் தனித்தனியாக இயங்கும் பொழுது கண்கள் மட்டும் இரண்டு கண்கள் ஒரே பார்வை என சொல்லப்படுவதன் அறிவியல் உண்மையை காண்போம். கண் என்பது கேமரா லென்ஸ் போன்றதொரு கருவிதானே தவிர அது பார்வையை உணரச் செய்யும் அங்கம் அல்ல. உண்மையில் மூளைதான் கண்கள் மூலமாக பார்க்கின்றது. எந்த ஒரு பொருளையும் அதன் நீளம், அகலம், ஆழம் ஆகிய முப்பரிமாணத்தில் பைனாக்குலரில் பார்ப்பது போன்று கண்களையும் மூளையையும் பார்வை நரம்புகள் இணைக்கின்றன. இவ்வகையில் கண்கள் binacular லென்ஸ் போலவே செயல்படுகின்றன. கண்களின் விழி அசைவு சுயமாக நிகழ இயலாது என்பதும் அவைகள் தேவைக்கு ஏற்ப மூளையில் இணைக்கப்பட்ட பார்வை நரம்புகளின் வாயிலாக விழிகள் இரண்டும் ஒரு காரின் முன்சக்கரம் போல நகர்த்தப்படுகிறது என்பதையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். மூளையின் பின்புறத்தில் அமைந்துள்ள ஆக்சிபிட்டல் கார்டெக்ஸ் எனும் பகுதியில் ஆக்குலர் பிக்சேஷன் எனப்படும் பார்வை கேந்திரமானது சிறு குழந்தையிலேயே உருவாகி நிலை பெறுவதை ஸ்டீரியோகோட்டிக் விஷன் என்கிறோம். சிலரது கண்களின் தசைப்பகுதி வலுவிழந்து போகும் பொழுது மூளையின் பார்வை கேந்திரமானது முழுமை பெறாமல் அது மாறுகண் எனப்படுகின்றது. இந்த தசை இழப்பு கடுமையாக இருக்கும் பொழுது binacular போன்ற இரண்டு விழித்திரைகளின் காட்சிகளையும் ஒருங்கிணைக்க முடியாமல் மூளையின் பார்வை கேந்திரம் தடுமாறுகின்றது. இதனால் இரண்டு கண்களிலும் காணும் வெவ்வேறு காட்சிகளும் ஒருங்கிணையாமல் தனித்தனியாக இரண்டு காட்சிகளாக காணும் இக்குறைபாடு டிப்ளோபியா என மருத்துவத்தில் அழைக்கப்படுகின்றது. இத்தகைய குறைபாடுகள் நாட்கள் செல்ல செல்ல மூளை பகுதியானது இரண்டு கண்களில் தெளிவான காட்சி தரும் ஒன்றை மட்டுமே எடுத்துக்கொண்டு மற்றொன்றை புறந்தள்ளி விடுகின்றது.
கடுமையான மாறுகண் குறைபாடு கொண்டவர்களுக்கு பார்வை மங்கலாகவும் தெளிவில்லாமலும் இருக்குமாயின் இரண்டு கண்களையும் ஒருங்கிணைக்கும் வகையிலான கண்களின் விழித்திரையை கட்டுப்படுத்தும் கண் அறுவை சிகிச்சை மூலமாக இதனை சரி செய்து கொள்ளலாம். பொதுவாக வேட்டையாடும் உயிரினங்களின் கண்கள் தலையின் முன்பகுதியிலும் பாதுகாப்பு தேடும் உயிரினங்களின் கண்கள் பக்கவாட்டிலும் அமைந்திருப்பதோடு மனிதர்களால் தமது கண்களால் நூற்றி எண்பது டிகிரி வரை மட்டுமே பக்கவாட்டில் பார்க்க முடியும் என்பதும், அதே நேரத்தில் பல பறவைகளும் விலங்குகளும் இயல்பாகவே முன்னூறு டிகிரி வரை பார்வையை செலுத்த முடியும் என்பதும் அறியத்தக்கது ஆகும். அத்தோடு பச்சோந்தி தனது இடத்திலிருந்து நகராமல் முன்னூற்றி அறுபது டிகிரியிலும் பார்வையை செலுத்துவதோடு ஒரே சமயத்தில் இரண்டு கண்களால் வெவ்வேறு காட்சிகளை காணும் இயல்பு கொண்டது என்பதும் அறிவியல் உணர்த்தும் உண்மை ஆகும். நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிரிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.